ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மூன்று முடிச்சு சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நந்தினிக்கு எந்த ஆபத்தும் இல்லை, எல்லா பிரச்சனையும் ஒரு வழியாக சால்வ் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இனிமேல் என்ன ஆகுது அப்படின்னா, சிங்காரா வந்து நந்தினியை நான் என் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்த சொல்லுவோம். அருணாச்சலத்துக்கும் இங்கே சூர்யாவுக்கும் இது பெரிய ஷாக்காக இருக்குது. அருணாச்சலமும், ஏன் சிங்காரம் என்னாச்சு, திடீர்னு ஏன் இந்த முடிவு எடுக்கிற, இவ்வளோ நாளாக நந்தினி இங்கே தான் இருந்தா, இப்போ ஏன் அப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்க, சிங்காரமும் ஆமாம் ஏன் பொண்ணு இங்கே தான் இருந்தா, நீங்களாம் இருக்கீங்க, அவள் சந்தோஷமாக பாதுகாப்பாக இருக்கான்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போது அவளுக்கும் ஆபத்து அவள் உயிருக்கும் ஆபத்து அப்படின்றதால என் பொண்ணை நானே வந்து எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சிங்காரம் சொல்கிறாரு. அருணாச்சலமும் இங்கே பாரு சிங்காரம், நந்தினி காணா போனது, அவளை வீட்டை விட்டு வெளியே வெளியே போக விட்டது, அதெல்லாமே நாங்கள் பண்ண தப்பு தான், அவளை பார்த்துக்காத எங்கள் தப்பு தான், ஆனால் அதுக்காக நந்தினியை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிறது நியாயம் இல்லைன்ற மாதிரி அருணாச்சலம் சொல்லி பார்க்குறாரு. ஆனால் சிங்காரம் அதெல்லாம் கேட்குறதா இல்லை. அப்போது சூர்யா பார்த்தீங்கன்னா, அங்கிள் இனிமேல் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதுன்ற மாதிரி நம்ம சூர்யா சொல்லியும் கூட, நீங்களாம் இருந்து தானே என் பொண்ணுக்கு இப்படி ஆச்சு, ஸோ இனிமேல் என் பொண்ணை இங்கே விட மாட்டேன்ற மாதிரி சிங்காரம் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நந்தினிக்கும் அங்கே இருக்கிறதுக்கு பிடிக்கல, இவ்வளோ அசிங்கப்படுத்தி நம்மளை பழகிலாம் போடுற இடத்துல இனிமேல் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி அவங்களும் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் சூர்யா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அங்கிள், இனிமேல் நந்தினிக்கு எதுவும் ஆகாமல் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கடந்த ரெண்டு நாளாக, அதாவது நந்தினி காணா போனதுலேருந்து சூர்யா குடிக்காமல் நந்தினியை தேடிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் நந்தினிக்காக சுந்தரவழியவே ஜெயிலில் வந்து உட்கார வச்சிருந்தார். ஸோ இனிமேல் நந்தினியால் சூர்யா வாழ்க்கை இன்னும் அழகாக மாறப்போகுது. என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.